ஓ
காவேரி, எப்படிமா இருக்க? ஓ, சிக்னல் இல்லையா? வீட்டுக்குள்ள இருக்கியோ? ஆம், எப்படி இருக்கீங்க?
ம்
உங்க ரிசப்ஷன் வந்திருந்தாரு. அவர் இப்போ கொழந்து சென்னை கிளம்புனப்ப அவரும் எங்க கூடயே கிளம்பி வந்துட்டாரு. அப்பதானே எங்களை தொந்தரவு பண்ண.
அவர் இங்க வந்திருக்காருன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
அது நம்ம ஊருங்க. பசுபதியை பத்தி உங்களுக்கு தெரியாது. அந்த ஆளால சும்மாவே அதான் ஃபோன் பண்ண. நீங்க ஃபோன்.
ஹலோ, இந்த பசுபதியோட வீடு நான் தெரிஞ்சு வச்சுக்கலாம் தான்.
ஓ, காவேரி கேட்டாலும் சொல்லுமே. அந்த ஆளுக்கு அங்க ஒரு வீடுன்னு இல்ல, ஏகப்பட்ட வீடு இருக்கு. நீங்க எப்படி அங்க தேட முடியும்?
இல்லை இல்லை, ஆ சரி.
பேசாம இரு. என் பொண்ணு கல்யாணத்தை எப்படிலாம் செய்யணும்னு நினைச்சிருந்தேன் தெரியுமா?
நமஸ்தஸ்தை நமோ நம ஸ்வாஹா.
பேசாம இரு சொல்லிட்டேன்.
மகாம்பிகாயை நம.
நான் தான் சொல்றேன்ல, செய்யறேன்.
நானும் என் குடும்பமும் சீரழிய காரணம் இருக்கணும். ம்,
இருக்காரு.
வெள்ளன்னா எங்க?
அதெல்லாம் தெரியாதுங்க. நீங்க?
நீங்க முடியுமா? நினைவு தூங்குமா? காதல் போயின் காதல் சாகுமா?
அவ்வளவுதான்.
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, பசுபதியோட தோட்டம் தானே இது?
ஆ,
எங்க இருக்காரு? இப்போ எங்க இருக்காரு?
வீட்டில் தான் இருப்பாரு.
அடிச்சு பார்த்து சொல்ல முடியுமா? எப்படி? நான் காவேரியோட ஹஸ்பண்ட் விஜய் என் பேரு.
சொல்லுங்க, என்ன விஷயம்? பாருங்க,
இந்த நக்கல்லாம் என்கிட்ட வேண்டாம்.
காலு ஒரு நேரம் வீட்டுல இருக்கா தம்பி. ஓ,
ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா அதை கண்டிப்பா நீ தான் பண்ணிருப்பேன்னு எனக்கு நல்லா தெரியும்.
வந்துட்டியா?
ஏ காவேரி இப்ப எங்க இருக்கு? தைரியமான ஆம்பளையா இருந்தா என்கிட்ட காவேரி எங்க இருக்கான்னு சொல்லு, நான் வந்து பாத்துக்கிறேன்.
அம்மா வேணாமாங்கிறத இன்னும் தீர்மானிக்கல. நீ அநியாயமா வந்து
எப்படி கூட்டிட்டு போனேன்னு எனக்கு நல்லா தெரியும்.
நீ பெரிய இவனா இருந்தா கண்டுபுற பார்க்கலாம்.
வீட்ல இருந்து கிளம்பி தோட்டத்துக்கு தான் வந்திருக்காரு. ஆனா இந்த தோட்டம் இல்ல, அங்க போனீங்கன்னா வேலை செய்யறவங்க சொல்லுவாங்க.
வேற எங்க போயிருக்கு? ஆ ஆ சரிங்க, நான் பாத்துக்கிறேன்.
ம்.
ஓகே.